Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. Think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும், அதை நீ நம்பு. ஓகே, இப்போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு வாக்குறுதியை வந்து நம்ம மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இலவசம் பேருந்தில் வந்து பெண்களுக்கு மட்டும்தானே இவ்வளவு நாள் இலவசம் இருந்தது, இனி ஆண்களுக்கும் இலவசம், எல்லாரும் இலவசமே பயணம் செய்யுங்கடா, ஏறுங்கடா, வாங்கடா, போங்கடா, அங்க ஏறுங்கடா, இங்க ஏறுங்கடா, என்ஜாய் பண்ணுங்கடா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்த நம்ம மக்கள் சிந்திப்பாங்களான்னு கேட்டா சிந்திக்க போறது கிடையாது. ஓ, இலவசம் கிடைத்து விட்டது, என்ஜாய் பண்ணுங்கடா அப்படின்னு தான் தெரிய போறாங்க. இருந்தாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் நம்ம சகோதரர்கள் வந்து சிந்திச்சா நல்லா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த இலவசத்தினாலேயே உண்டான பிரச்சனையில பாதிக்கப்பட்டதுல முக்கியமான நான் பாடி பில்டரா பாதிக்கப்பட்டது என்ன அப்படின்னா விலைவாசி உயர்வு. சிக்கன் எடுக்க போனா ஒரு கிலோ நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, இரநூறுவா. தங்கம் விலையை போல சரசரன்னு ஏறிக்கிட்டே இருக்கு. முட்டை விலையை பார்த்தீங்கன்னா மூணு ரூபாலேருந்து நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு ரூபாய்க்கு வந்தாச்சு. ஒரு நாளைக்கு இருபது முட்டை திங்கிற, ஒரு நாள் ஒரு கிலோ சிக்கன் திங்கிற நம்மெல்லாம் எங்கே போகிறதுன்னே தெரியல. அந்த லெவலுக்கு விலைவாசி உயர்வு போயிட்டு இருக்கு. சரி, இது மட்டும்தான் விலையை உயர்ந்துட்டு போகுது, மற்ற எதுவும் விலை உயரலான்னு கேட்டால் எல்லா பொருட்களுடைய விலையும் ஜெட்டு வேகத்துல உயர்ந்துட்டு போகுது. இவங்க நாளைக்கு எல்லாத்தையும் இலவசமாக கொடுப்பாங்களான்னா இல்லை. இங்க இலவசமா கொடுத்துட்டு அந்த வருமானத்தை வேற வகையில வலிச்சு எடுத்துருவாங்க. முக்கியமா டாஸ்மாக்கு, டாஸ்மாக்ல இன்னும் டார்கெட்டை அதிகப்படுத்தி இன்னும் எத்தனை பேரை குடிக்க வைக்க முடியுமோ குடிக்க வச்சு இந்த காசை அதில் டார்கெட் டேலி பண்ணிடுவாங்க. அது நம்ம சகோதரர்களாகிய நீங்க என்ன பண்ணணும், சிந்திக்கணும். இலவசமா கல்வியையும் மருத்துவத்தையும் தவிர எல்லா கட்சிகளுமே, இப்போ ஒரு கட்சி அதை சொல்லுதுங்கிறதை ஏத்துக்க வேண்டாம், எல்லா கட்சிகளுமே அந்த விஷயத்த சொன்னா அது வந்து அறிவார்ந்த கட்சின்னு சகோதரர்களாகிய நாம, நண்பர்களாகிய நாம ஏத்துக்கணும். எவன் ஒருத்தன் கல்வியையும் மருத்துவத்தையும் மட்டும் இலவசமா தர்றேன், இல்ல தண்ணியை இலவசமா தர்றேன், இல்ல கரண்டை இலவசமா தர்றேன்னு சொல்றானோ அவன் அறிவார்ந்தவனா சிந்திக்க ஏத்துக்கலாம். மற்றபடி உனக்கு டிவி இலவசமா தரேன், உனக்கு சைக்கிள் இலவசமா தரேன், அப்புறம் வந்து என்னது இந்த இந்த மாதிரி பஸ்ஸுக்கு உனக்கு இலவசமா தரேன் இப்படின்னு சொல்லிக்கிட்டு நாளைக்கு பஸ்ஸில் ஏறுவான். வேலை வாய்ப்பு ஒரு மண்ணையும் உருவாக்கல. பஸ்ஸில் ஏறி எங்க வேலைக்கு போவான்? இங்க இருந்து ஏறி பஸ் ஏறி அங்க போய் நின்றுக்கிட்டு அங்க இருந்து ஏறி இங்க வந்து நிக்கலாம், ஜாலியா இருக்கும்.
வேலை இல்லாதவனுக்கு இதே ஒரு வேலையா பார்க்கலாம். ஒரு என்ன ஒண்ணுமே கிடையாதுல்ல, ஏறணும் அங்கே இறங்கணும், அங்கே இறங்கி இறங்கணும், ஐ ஜாலி, இப்படிதான் திரியணும். அதை தவிர நாளைக்கு சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டிய நிலைமை வரும். அதனால எந்த கட்சி இலவசம் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டுல இந்த நிலைமை இன்னும் வரல. ஏன்னா தமிழ்நாட்டுல கண்டக்டர்ஸ் வந்து ஃப்ரண்ட்ல லேடிஸை ஏற்றிட்டு பேக்ல ஜென்ஸை தள்ளிடுவாங்க. தப்பித்தவறி எவனா ஒருத்தன் முன்னாடி போட்டு போடாங்கிட்டு அப்படின்னு அடிச்சு விரட்டிடுவாங்க. இந்த முறை நல்ல முறை. இன்னைக்கு கேஆர்எஸ்டி, அந்த கேஆர்எஸ்டிசி அப்படிதானா கரெக்ட், அந்த கேரளா பஸ்ல நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்துருப்பீங்க. அது உண்மையோ பொய்யோ தெரியல. ஆனா அந்த வீடியோ பார்க்கும்போது அது உண்மை மாதிரி இல்லை. அந்த பெண்ணை வந்து ஒருத்தர் பாலியல் சீண்டல் பண்ணதா சொல்லுவாங்க. சில வீடியோக்கள் நம்ம பார்த்துருப்போம், உண்மையிலேயே அது பாலியல் சீண்டலா இருக்கும். இது பாலியல் சீண்டல் மாதிரி இல்லை. இந்த பொண்ணு ஃபேமஸ் ஆகுதுக்கு அது ரொம்ப வெளிப்படையா எடுக்குது. ஒருத்தர் ஒரு பொண்ணு வெளிப்படையா ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எவனாவது வெளிப்படையா பாலியல் சீண்டல் பண்ணுவானா? முட்டாப்பாய் தான் பண்ணுவான். ஆனா அவன் அவ்வளோ முட்டாப்பாய் மாதிரி தெரியல. இந்த பொண்ணு இப்படி எடுத்து போட்டு அந்த உயிர் போச்சு, நீ செத்து போயிட்டான். ஓகே, இது வந்து அந்த நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இப்படி வீடியோ எடுத்து போட்டதுக்கு பதிலாக அந்த இடத்துல அந்த பொண்ணு குரல் கொடுத்து நாலு பேர் அவனை தூக்கி போட்டு மிதிச்சிருந்தா அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சிருக்கும். அதை விட்டுட்டு இப்படி எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டது வேஸ்டான ஒன்று. சரி, அது அதை அவங்க இது பார்த்துக்குவாங்க. நம்ம இடத்துல இதே நிலைமை நீடிக்கிறது வரைக்கும் நம்ம மக்களுக்கு ஆண்களுக்கும் பாதுகாப்பு, பெண்களுக்கும் பாதுகாப்பு ஒன்று. இன்னொன்று இலவசம். இந்த விஷயத்தை பொறுத்தவரை இப்ப இவரு இதே இலவசம் சொல்லியிருக்காரு. இனி மாறி மாறி இலவசத்தை அறிவிப்பாங்க. எப்படி மாறி மாறி இலவசத்தை அறிவிப்பாங்க. அது கூட ஆட்சிக்கு வந்தது பிறகு அதுல கட்டன் கட்டன் ரைட் போடுவாங்க, ரூல்ஸ் போடுவாங்க. முதல்ல சொல்லுவாங்க விவசாய கடன் அனைவருக்கும் தள்ளுபடிம்பாங்க. உள்ள வந்தவங்க சொல்லுவாங்க இந்தந்த ஆட்களுக்கு மட்டும்தான்டா தள்ளுபடிம்பாங்க. நம்மளும் ஆர்வ கோளாறு போய் குத்து குத்து குத்திருப்போம். இப்படி ஏமாத்திட்டு திரிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் ஒரு ஐம்ப நூறு நூத்தம்பது வாக்குறுதி அள்ளி தெளிச்சிடுறாங்க. இங்க வந்து அஞ்சு வாக்குறுதியை கூட நிறைவேற்ற மாட்டாங்க. கேட்டா அன்னைக்கு இன்னைக்கு கூட ஒரு அம்மையாரை பார்த்தேன். அந்த அம்மையார் சொல்லி இன்னும் நூத்தி ஒரு வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டியது இருக்கு. என்னது ஆட்சி முடிய போகுது, இன்னும் ரெண்டு மாசத்துல ஆட்சி முடிய போகுது. இப்பதான் சொல்றாங்க இன்னும் நூத்தி ஒரு வாக்குறுதிகளை ஈஸியா நாங்க நிறைவேற்றிடுவோம். என்னடா டே என்னடா டே. அதனால படிச்ச சகோதரர்கள், அறிவுள்ள சகோதரர்கள் சிந்திங்க. இலவசம்னு யார் கொடுத்தாலும் வாக்களிக்காதீங்க. காசுக்கு பணம் கொடுத்தா அவனை வந்து செருப்பாலேயே அடிங்க. ஏண்டா என்னை பார்த்தா ஆடு மாடை விட கேவலமா இருக்கு. ஒரு ஆட்டுக்கு விலை எவ்வளவு தெரியுமா? பன்னெண்டாயிரம் ரூபா. சீரியஸா ஒரு ஆடு சாதாரணமாக ஒரு ஒரு நார்மல் குட்டி ஆடு பன்னெண்டாயிரம் ரூபா. ஒரு மாடு அறுபதாயிரம் ரூபா. ஒரு குதிரை ஒரு லட்சம் ரூபா. ஒரு பன்னி அறுபதாயிரம் ரூபா. நீ என்னடா எனக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குற, ஏன் ஓட்டு உனக்கு ஆயிரம் ரூபா, நான் உனக்கு ஆயிரம் ரூபா ஒருத்தாடா அப்படின்னு கேளு. கேளு, தைரியமா கேளு. ஒரு பத்து லட்ச ரூபா தாடா ஓட்டு போடுறேன்னு சொல்லு. அது கிளாப் பண்ணி வரவேற்க வேண்டியது. மற்றபடி ஆயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கொடுத்தா வாங்காத. கேளு, இருபது இருபது லட்ச ரூபா தேளு, ஒரு ஓட்டுக்கு இருபது லட்ச ரூபா தா போடுறேன்.
ஏன்னா நீ போ நீ வந்து ஏன்னா இவனுங்க ஃபுல்லா கொள்ளையடிக்க தான் போறாங்க. பைசா கொடுத்து நம்மகிட்ட ஓட்டு வாங்கிறாங்கன்னாலே that one of the business, perfect business. உன்கிட்ட கொடுத்த காசை ஓம் பணத்திலேயே சுரண்டிடுவான். அதுக்கு வாங்குறதா வாங்குற ஒரு இருபது லட்ச ரூபா வாங்கு. ஓகே, நன்றி, வணக்கம். நான் உங்கள் Rajabaron.